சிந்தனையில வழிகாட்டக்கூடிய விஷயங்கள் நம்ம செய்யறப்போ அது தவறுகளாக கூட முடியும் முடியுது.
இப்போ சொல்கிறான், அவளுக்கு கவலையும் இல்லை துக்கமும் இல்லை. நீங்கள் ஒன்று செய்கிறீங்க, அறிவிக்கப்படுறது ஒன்று செய்கிறீங்க, அதுக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அது வீணாக போயிடுச்சு, கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா இப்போது அது ஒரு ஒரு விலங்கு கிடைச்சிருக்கு, செய்யணும்னு இருக்கு, செய்கிறீங்க, அதனுடைய பலனை கொண்டு அல்ல. இதுதான் இவங்க சொல்கிற கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு. அது என்னன்னே விளங்காமல் சொல்கிறாங்க. அந்த தெளிவு கிடைச்சிருக்கு, இந்த காரியம் செய்யணும்னு இருக்கு, செய்கிறீங்க, லாப நஷ்டத்துக்கு எதிர்பார்த்து அல்ல. அந்த காரியம் அவ்வாறு நிகழ்ந்தும் நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கிறீங்க. இப்போதான் நீங்கள் அந்த உங்களுடைய உணர்வின் பின்பற்றி வாழ்றீங்க, அதாவது இறைவனை பின்பற்றீங்கன்னு அர்த்தம். நான் இப்படி இப்படி நினைச்சு செஞ்சேன், இப்படி ஆகி போச்சே அப்படி இல்லை, அது இல்லை. புலம்பவே மாட்டீங்க. நம்பிக்கை கொண்டவர்கள் புலம்ப மாட்டார்கள். எனக்கு இது கிடைக்கலையேன்னு சொல்ல மாட்டாங்க, கிடைச்சிருச்சுன்னு பெருமையும் கொள்ள மாட்டாங்க. இவர்கள் தான் நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் நீங்கள் ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு நாங்களாம் நம்பிக்கை கொண்டவன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டாங்க. ஒன்று வழங்காமல் வழங்கின மாதிரி, கேட்டது பூரா அப்படியே அர்த்தம் சரியாக வழங்கிட்டது மாதிரி, காதில் வாங்கி கொண்டார்கள் அவ்வளவுதான், சிந்தித்தார்களா இல்லை என்பதில்லை. கேட்டதே சரிதானான்னு சிந்தனை செய்து அந்த சிந்தனையில் உள்ள நன்மைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு வாழ வேண்டும், அவ்வளவுதான். அப்ப செய்தி தான் எங்கேயும் கேட்பீங்க, மனிதர்களை உயர்த்த மாட்டீங்க. உங்களை போன்ற மனிதர் தான் செய்தி வருகிறது, செய்தியை சிந்திக்கிறீர்கள், அவ்வளவுதான். இப்போ அந்த செய்தி கேட்கறதுக்கு தான் போறீங்க. ஏன்னா இப்படி கேள்வி வரும்போது நேரடியாக தெளிவுபடுத்திக்கலாம் இல்லையா? இப்போ இன்னொருத்தர் சொல்றாங்க, இப்படி கேட்டேன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது, சொன்னவருக்கு பதில் சொல்ல தெரியாது, தெரியலையே அப்படி தான் சொன்னாரு அப்படின்னு. அப்படின்னா உங்களுக்கும் புரியல, அதுக்குள்ள அவசரப்பட்டு சொல்றீங்கன்னு அர்த்தம். விளங்கி இருந்தால் நீங்கள் சொல்லலாம், அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியும் உங்களுக்கு. விளங்காம ஒருத்தரும் செய்தியை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் கடைசியில் ஒருத்தர் புரிஞ்சுக்குவான், ஆனால் என்னதான் புரிஞ்சுக்குவான், அவர் தான் இப்படி சொன்னாருன்னு புரிஞ்சுக்குவான். அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார், அர்த்தம் வேறு. சொன்ன சொன்னவங்க கேட்டவங்களுடைய அந்த நிலை, அந்த நிலை கேட்ட அந்த பதில் அதில் அவங்க விளங்கிக்கிட்டது. அதனால நேரடியாக எந்த ஒன்றும் நேரடியாக அவங்க, அதனால தான் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மொழி பேசுவரிடத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் சொல்றது காரணம். உலகம் முழுசும் ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஆனால் எல்லாரும் யாரையா ஒருத்தர் உருவாக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு வீடுகள்லேயே கூட இருப்பாங்க, அவங்கள தான் பெரியவங்கன்னு சொல்லலாம். அத்தைகிட்ட கேட்டு காரியம் செய்வோம், மாமாட்ட கேட்கலாம், தாத்தாட்ட கேட்கலாம், அப்பாட்ட கேட்கலாம், அண்ணன்ட்ட கேட்கலாம், யாரோ ஒருத்தர் அந்த வீட்டில் யாருனாலும் அந்த குறி சில விஷயங்களுக்கு இல்லை அவங்ககிட்ட தான், அவங்க தான் தெளிவாக சொல்லுவாங்க. ஒரு ஒரு காரியம் செய்வதற்கான அந்த நெளிவு சுழிவு அது வேற. ஆனால் நல்லது கெட்டது வழிகாட்டக்கூடிய, சரியா தவறா சரியா தப்பா போயிருமோ இந்த மாதிரி எண்ணத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒருத்தர் இருப்பாங்க.
இருப்பாங்க. ஒரு சிலர் நியாயங்கள் அவங்களுக்கு வேதத்தை கொண்டு அறிஞ்சிருப்பாங்களே, சொற்ப வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், பகுதி வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்களை கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லைப்பா இதான்ப்பா நியாயமாக இருக்கும், இது வந்து இது இது நியாயம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அது யாரும் ஒருத்தர் இருப்பாங்க, வீடுகளில் இருப்பாங்க, அப்படி இல்லை பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, இல்லை சொந்தத்தில் யாராக இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க இருப்பாங்க. நமக்கு ஒரு கேள்வி எழுது அப்படின்னா பதில் ஆல்ரெடி இறைவன் கொடுத்துருக்கான்னு அர்த்தம். அந்த பதில் இல்லாமல் கேள்வி நமக்கு ஏற்பட மாட்டான். கேள்வி வந்த பிறகு தான் பதிலை தேடுறதெல்லாம் கிடையாது. இறைவனுடைய பாதையில் அப்படி கிடையாது. உங்களுக்கு கேள்வி வருதுன்னா பதில் சரியாக இருக்கும். நீங்கள் அடையாளம் கண்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு தெளிவாக அந்த பதிலை எடுத்து சொல்லுவாங்க உங்களுக்கு. அப்போது வேதத்திலிருந்து விளக்கங்கள் கிடைக்கப்பெறும் போதெல்லாம் அது உங்களுக்காக மட்டும்னு புரிஞ்சுக்கோங்க. அதில் உள்ள கேள்விகளை நீங்கள் சிந்தித்து அறிங்க. அந்த தெளிவை அந்த தெளிவில் வாழணும்னு விரும்புங்க விரும்புங்க உங்களை வாழ செய்வான், உங்களால் வாழ செய்வான்.
இது இறைவனோட செய்தி தானா இல்லை வேற செய்தியா அது அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்க?
நல்லதா கெட்டதா தானே இறைவனை விட்டுருங்க. இறைவனை நம்ம கூப்பிட வேண்டாம், தே என்னென்ன புரியாதனால கூப்பிட வேண்டாம். இது நல்லதா கெட்டதா? நல்லதானே எனக்கு நல்லது செய்தா எனக்கு சரியா இருக்கா, அவ்வளோதானே. மனசுக்கு அமைதியை தருதா? இதே செய்தியெல்லாம் மனசுக்கு. இப்போ அந்த மனசு உங்கள் மூளையை வழிகாட்டி அந்த மூளை உங்களை இயங்கும் போது அது உங்களுக்கு. அப்போ அப்படி உங்களுக்கு ஒரு நன்மை நிகழும் போது எனக்கு இது கடவுள் கொடுத்தான் அப்படின்னு சொல்றீங்க. இல்லைன்னா அவர் கொடுத்தாருன்னு சொல்றீங்க இல்லையா? கடவுள் கொடுத்தான்னா உங்களுக்கு மனசுல விளங்கிருச்சு. அந்த விளக்கத்துக்கு நீங்க என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு அறிவுக்கு சொல்லப்படுது. இப்போ உங்க உடம்பு இயங்குது, ஒரு காரியம் செய்றீங்க, வேலை செய்றீங்க, ஏதோ ஒன்று செய்றீங்க, அது ஒன்று வருது, அப்பதான் அது கடவுள் கொடுத்தது அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், இது நான் சம்பாரிச்சதும் நான் கஷ்டப்பட்டு செஞ்சதும், அது கேடுதான். ஆனால் ஒன்றுமே செய்யாமல் ஒரு ஒன்று வந்துச்சுன்னா இது கடவுள் கொடுத்ததுன்னு சொல்றீங்க. கடவுள் அப்படிலாம் கொடுக்க மாட்டான், அது ஏமாத்திரம் தான் கொடுப்பான். அப்படி ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒன்றும் செய்யலை இல்லையா? அது மாதிரி கடவுள் கொடுத்ததுங்கிறது நீங்கள் தெளிவடைந்து அந்த சிந்தனை அடிப்படையில் நீங்கள் ஒரு காரியம் செஞ்சு அதில் வரக்கூடிய பலன் இருக்கு இல்லையா, அது இறைவன் கொடுத்தது. ஆனால் அதை நீங்கள் நான் சம்பாதிச்சேன்னு சொல்கிறீங்க. அதனால் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் நான் சம்பாதிச்சது. கடவுள் கொடுத்ததுன்னா ரோட்டில் போகும்போது கீழே காசு கிடைச்சுன்னா இதுதான் கடவுள் கொடுத்தது. அது உங்களுக்கு சோதனைன்னு தெரியல. நீங்கள் செய் உங்களுக்கு எதெல்லாம் நியாயமான வழியில் உங்களுக்கு வருது அது பூரா இறைவன் கொடுத்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆனால் அப்படி இல்லாமல் எனக்கு வந்து குறுக்கு வழியில் வரணும்னு நினைக்கிறீங்க. லாட் சீட்டில் வரணும், ஒரு இது சக்கரத்தை சுற்றி விட்டு ஆள் ஆள் வரணும், இல்லைன்னா திடீர்னு உனக்கு தேர்ந்தெடுத்து உனக்கு ஒரு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லணும். இதெல்லாம் இறைவன் கொடுத்ததுன்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே இறைவன் கொடுத்தது இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். அது உங்களை மனிதர்களாக வாழ செய்யாது, அடிமைகளாக மாற்றிவிடும். பணத்துக்கு அடிமையாக மாற்றிடும், அல்லது கொடுத்தவங்களுக்கு அடிமையாக மாற்றிடும். நம்ம அதை தான் கடவுள் கொடுத்தோன்னு சொல்கிறோம். ஒரு காலம் இல்லை, நம்மளை மனிதர்களாக வாழ செய்யாது அது. புரியுதாம்மா? கடவுள் கொடுத்தது அப்படின்னா நல்லது, அதில் உங்களுக்கு நல்லதுன்னு தெரிஞ்சு அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரம் வந்து ஒரு உண ஒரு ஒரு உணவை நீங்கள் சம்பாதிச்சா கூட அது கடவுள் கொடுத்தது. இப்போ அதிலிருந்து கொடுங்க. எனக்கு அப்படி வந்துச்சு போகும்போது போகும்போது உனக்கு என்ன கொடுத்து போனேன், அது கிடையாது. இல்லை, நீங்கள் நினைக்கிறீங்களே நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன்னு சொல்லு, அது இறைவன் கொடுத்தது. கஷ்டப்பட்டு அவன் உடம்பு அசைக்கப்பட உடலெல்லாம் எப்படி அசைப்பீங்க? கையை, கண்ணை மூ இந்த இமை இருக்கிறதுல பலவீனமானது இந்த இமை தான். ரொம்ப பவர் லெஸ், ரொம்ப ரொம்ப கம்மியான எனர்ஜி உள்ளது இந்த இமை தான். அதை கூட மூட முடியலன்னு எவ்வளோ பேர் சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு கண்ணு தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு. உங்களால் அதை கூட மூட முடியலல்ல. அப்போ என்ன, நான் கடுமையாக உழைச்சங்கிறதுல எங்கே இருக்கு? இங்கே உங்களை உங்களுடைய இறைவன் ஆற்றல் உங்களை இயக்குகிறது. அதன் மூலமாக ஒன்று நிகழும் போது, அதில் ஒரு நன்மை நிகழும் போது, நன்மை நீங்கள் நினைக்கும் போது அதிலிருந்து கொடுங்கள். அதில் மனசு வருதா பாருங்க. கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்க முடியும். நீங்க ஒன்று உருவாக்கி உடைக்கிறது இருக்கு இல்லையா, அப்போ மனசு வருதா பாருங்க, கொடுக்க முடியுதான்னு, உங்களால் கொடுக்க முடியுதான்னு பாருங்க, இதால தாராளம் வருதான்னு பாருங்க. அப்பதான் நீங்க இறைவனை பின்பற்றீங்க, இறைவன் கொடுத்தலேருந்து கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். புரியுதா? புரியுதாம்மா? அதனால உங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்துன்றது நீங்க உணர்ந்து நீங்க சம்பாதிச்சு நினைச்சதுல இருந்து அதிலிருந்து அது இறைவன் கொடுத்து அந்த இருந்து கொடுக்குறீங்க இல்லையா, அதுதான் தர்ம சிந்தனை. அதிலிருந்து விட்டு கொடுக்கறது, அண்ணனுக்கு விட்டு கொடுக்கறது, தம்பிக்கு விட்டு கொடுக்கறது, உறவுக்கு விட்டு உறவுக்கு விட்டு கொடுக்கறது, அதிலிருந்து. சரியா? இனமா வாங்கி இனமா கொடுக்கறது இல்லை, அது இல்லை, அதுக்கும் கடவுளுக்கு சம்மந்தம் இல்லை. அது நீங்களா சொல்லிக்கிறீங்க, அவ்வளோதான். அது எந்த நன்மையும் தராது. நீங்கள் செய்யும் செயலுக்கு நன்மை இல்லைம்மா, உங்களுடைய எண்ணத்திற்கு தான் நன்மை. எந்த உங்கள் எண்ணத்திலிருந்து அது விளையணும். அது அதுதான் என்னென்னைக்கு இருக்க போகுது. இந்த உடலின் காரியமாக செய்த எல்லா காரியமும் ஒன்றுமில்லாம ஆயிரும், அழிஞ்சிடும், அழிஞ்சிடும். அது கேட்க கேள்வி கேட்கப்படாது. இந்த உடம்ப நெருப்பு வச்சு பொசுக்கிறது இல்லை, வேதனை உடம்புக்கு இல்லை, வேதனை மனசுக்கு. அல்ல நரகம் இந்த உடலுக்கு இல்லை, நரகம் உங்களுடைய உயிருக்கும் மனசுக்கும், உடலுக்கு இல்லை. ஆனால் உடலை கொண்டு நீ செஞ்சு காட்டுறது, உடலை கொண்டு அர்த்தம் எடுத்துக்கிறது, அது இல்லை, ஒரு குற்றம் இல்லை. ஏன்னா அதை குற்றமாக பார்ப்பதும் இல்லை. உங்கள் மனதில் என்ன எண்ணத்தை கொண்டு நீங்கள் செய்கிறீர்கள்னு பார்க்குறான். அதுக்காக தான் வேதம் வழிகாட்டுது, உடம்புக்கு வழிகாட்டல.
உடம்புக்கு நீங்கள் தெளிவடைஞ்சு செய்கிறீங்களா, தெளிவடைஞ்சு மறுத்து செய்கிறீங்களா, மறுக்கிறீங்களா, அதை மட்டும் தான். உடம்பு வேணால் இப்போ சொல்லிக்கலாம், நான் என்ன பண்ணுவேன், எங்கள் எங்கள் இந்த மூளை அப்படி சொல்லிச்சு, என் மனசு அப்படி சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு போகலாம். மனசுக்கு அப்படி எல்லாம் கிடையவே இல்லை, சொல்ல முடியாது. யார் மேலேயும் பழிபட முடியாது. மனசுக்கு யார் மீதும் பழிபட முடியாது. உடம்புக்கு வேணால் மனசு மீது பழி போடலாம். பிரஜையெல்லாம் அரசன் மீது பழியை சுமத்தலாம், அரசன் யார் மீதும் சுமத்த முடியாது இல்லையா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் அரசர்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசர்கள் அரசிகள் ஒவ்வொருத்தரும் யார் மீது இங்கே பழி போட முடியாது. நீங்கள் மட்டும் தான் பதில் சொல்லி ஆகணும்.